இப்போ அவங்க எனக்கு பிடிச்ச விஷயங்களை தெரிஞ்சு வச்சுட்டு நமக்கு செண்பகப்பூ ஒரு 3 பூவை கொண்டு வந்து கொடுக்கறது, கண்ணாடி வளையல் கொடுக்கறது.
ம்.
நான் 19ல் எம்பியாக வந்தப்போ உடனடியாக கொரோனா, இங்கேயும் அதிமுக அரசாங்கம் 2 வருடங்கள். ஸோ நினைத்த பல விஷயங்களை செய்ய முடியவில்லை.
ம்ஹும்.
ஒன்றிய அரசாங்கமும் பாஜக அரசாங்கம் வைத்த பல கோரிக்கைகள் இன்னமும் கிடப்பிலே தான் இருக்கின்றன ஒன்றிய அரசிடம். டோல் பிளாசாஸ் வந்து 10 வருடங்களுக்கு காலாவதியான டோல்கேட்ஸ் வந்து அகற்றப்பட வேண்டும், அதிக அளவில் வாங்கப்படுகின்ற அந்த கட்டணங்கள் குறைக்கப்பட வேண்டும்னு வலியுறுத்தியிருக்கோம்.
நீங்க பாஜகவோட கொஞ்சம் இணக்கமா நல்ல நட்போட பழகுனீங்கன்னா அவங்களால முடியும் தானே?
நட்பை எந்த அடிப்படையில் வைத்துக் கொள்ள முடியும்? தமிழர்களுடைய உரிமைகளை அடகு வைத்து நட்பை பெற முடியாது இல்லைங்களா? மிக குறிப்பாக இவர் பேசுகிறாரே, தமிழை பேசுகின்ற தமிழர்கள் தமிழச்சிகள் தானே தாய்மொழியாக, அவங்கெல்லாம் வெள்ளத்தில் தத்தளித்தப்ப அதற்காக நிவாரண நிதி வேண்டும்னு கேட்குறப்ப இப்போ வரைக்கும் ஒரு அம்மன் ஜல்லி நையா பைசா கூட தரலையே.
ஸோ ஒரு பக்கம் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் நாலு முனை போட்டியா இன்னைக்கு வந்து உருவாயிருக்குது. இது உங்களுக்கு நெருக்கடியா இல்லையா?
100% நெருக்கடி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இதில் எனக்கு ஒரு சிறு மாற்று கருத்து இருக்குது. திரைமறைவில் அதிமுகவும் பாஜகவும் ஒன்றா தான் இருக்காங்க.
ப்ரோ மைனாரிட்டியா திமுக இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இடத்துல கூட நீங்க ஒரு சிறுபான்மையா இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு சீட்டு கொடுக்கல. இந்த 40 பாராளுமன்ற வேட்பாளர்கள்ல IUML கூட்டணிக்கு தான் கொடுத்துருக்கிறீங்க. ஆனா அதிமுக 2 கிறிஸ்தவ வேட்பாளர்கள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி மேடம் புரிஞ்சுக்கிறது?
எந்த முகத்தை வைத்துக்கொண்டு சொல்றாங்க?
எப்போ நீட் விலக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கான பதில் கிடைக்குமா?
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் அடுத்து நடக்கின்ற முதல் விஷயம் நீட் விலக்கு தான்.
தமிழ் தேசியம் அப்படிங்கிறது திராவிடத்துக்கோ திராவிட முன்னேற்ற எதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
தமிழை உள்ளடக்கியது தானே, தமிழை உள்ளடக்கியது தான் திராவிட அரசியல்.
இப்போ சீமான் வந்து உங்களை திமுகவே விமர்சனம் பண்றாரு, பாஜகவே விமர்சனம் பண்றாருங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் மிக மிக முக்கியமாக பாஜகவிற்கு எதிரியாக எங்களுடைய கருத்துக்களை வைப்பவர்கள், எங்களுடைய நிலைப்பாடை இருப்பவர்கள். அப்ப எங்களுக்கு ஆதரவாக அவர் இருக்க வேண்டும்.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது 4th Estate Tamil ஊடகத்தின் தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியினுடைய சிறப்பு பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி நடந்திருக்கிறார் தென் Chennai தொகுதியினுடைய திமுக கழகத்தின் வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி உங்களை நீண்ட நாட்கள் சந்திக்கிறதுல.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆமாம் தம்பி,
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் தொடர்ந்து இன்னைக்கு வந்து அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள், இன்னைக்கும் நீங்கள் வந்து வணக்கம் செலுத்திட்டு அது தொடர்பாக தொகுதியிலையும் வந்து பார்த்துட்டு வரீங்க. கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும்னு மருத்துவர் சொல்லியிருக்கிறாங்க, இருந்தாலும் களப்பணியில இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ எப்படி இருக்கு உடல்நிலை, பரவாயில்லையா?
அந்த ஓய்வெடுக்க முடியாத ஒரு சூழல் இப்போது.
ஓகே.
ஆக்சுவலாக இது ஃப்ராக்சர்னால 3 வாரங்கள் ஓய்வெடுக்கணும்னு மருத்துவர் சொன்னார். அப்புறம் அவர்கிட்ட நிச்சயமாக முடியாது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான ஒரு ஆங்கிள் ஃப்ராக்சர் ப்ரூட்னு ஒன்று கொடுத்துருக்காரு. ஐஸ் வைக்கிறது, பெயின் கில்லர்ஸ் இப்படியே ஓட்டிகிட்டு இருக்கு இன்னும் கொஞ்ச நாள் அந்த மாதிரி.
ஓகே ஓகே.
இன்னைக்கு நம்முடைய அரசியல் சட்டமைப்பினுடைய ஆசான் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தி வந்தோம். ஏன்னா அது இன்றைய காலகட்டத்தில் அரசியல் அமைப்பு சட்டமே தேர்தல் வந்து முடிவுகள் அப்படி இருக்காது, மாறாக இருந்தால் இருக்குமா என்னன்னே தெரியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிறப்ப அவருடைய நினைவை வந்து நம்ம வந்து போற்றுவதும், மக்களுக்கு அவருடைய அந்த அவர் நமக்கு விட்டு சென்ற பெரும் சொத்தான அரசியலமைப்பு சாசனத்தை நினைவு கூறுவதும் ஒரு முக்கியமான விஷயம் நினச்சேன்.
ம் ம் ம்
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவருடைய நினைவிடத்திற்கு வருகை இருந்தார். இன்றைக்கி வந்து சமத்துவ நாள் வந்து தீண்டாமை ஒழிப்பு நாள் என்கின்ற அந்த உறுதிமொழியையும் நாங்கள் எடுத்தோம்.
ம்.
இன்றைக்கு
இன்னைக்கு வந்து நீங்க களத்துல பார்க்கும்போது தென் Chennai யில வந்து 3 தமிழ் நிற்கிறாங்க. தமிழச்சி தங்கப்பாண்டியன், தமிழ் சவுந்தரராஜன், தமிழ்ச்செல்வி அப்படிங்கிறவங்க நிற்கிறாங்க. எப்படி களம் இருக்கு? உங்களுடைய மதிப்பீடு என்ன? மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
மக்களுடைய வரவேற்பு என்பது பொதுவாக வந்து எல்லாரும் சொல்கிற வார்த்தைகளாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. மேம்போக்கான வார்த்தைகளாக வரவேற்பு அமோகமாக இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறதா எடுத்துக்கக்கூடாது.
ம் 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 ம்
நான் எந்த இதை வச்சு பல்ஸை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நமக்கு முன்னால் கட்சிக்காரங்க நிறைய பேர் நடந்து போவாங்க, கட்சி முன்னணியினர், அதை வச்சு நான் சொல்லலை, அதை சொல்லலை.
தொண்டர்கள். ம்
இப்போ ஜன்னல் கதவை திறந்து எங்களுக்கு அசைக்கின்ற அந்த கைகள், வேகமாக ஓடி வந்து வாசலுக்கு வந்து வரவேற்பு முகமன் கூறுகின்ற அந்த முகம், ஒரு உணர்வு பூர்வமாக எங்களுக்கு ஆரத்தி தருகின்ற இது, எங்கோ இருந்து மூச்சிறைக்க ஓடி வந்து ஒரு ஷாலை கொடுக்கின்ற போதும், இதுதான் மக்களுடைய பல்ஸ்.
ம் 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 ஓகே.
ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கு உற்சாகம் தருவதாகவும் வரவேற்பு சொல்வதாகவும் இருக்கின்றது. நான் எல்லா போன முறை தேர்தலிருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து பீப்புள்ஸ் கனெக்டை ரொம்ப முக்கியமாக பார்க்குற ஒரு பொண்ணு, ஒரு வேட்பாளர்.
ம்
ஏன்னா நான் இயங்கிட்டு இருக்கிற தளம் அப்படி, ஒரு படைப்பாளியாக பேராசிரியராக அந்த கண்கள் என்ன சொல்லுது, அது ஒரு அரை செகண்ட்னாலும் அவங்களோட எனக்கு இருக்கிற அந்த ஒரு சின்ன ஹியூமன் கனெக்ட், அதை வச்சு தான் போன தேர்தல்லையும் நான் பயணம் போனேன், இப்போயும் அதுதான்.
ம் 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 ம்
அந்த வகையில் தான் இப்போது ஒன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய இந்த திட்டங்களுக்கு கிடைத்திருக்கின்ற வரவேற்பு, சமூக நீதி அடிப்படையிலான கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அந்த விடியல் பேருந்து பயணம், பிங்க் பஸ்ஸஸ், அதையே இப்போ அவங்க வந்து ஸ்டாலின் பஸ் தான் சொல்கிறாங்க, பிங்க் பஸ்ஸஸ்ன்னு இல்லாமல்.
ம்
அப்புறம் புதுமை பெண் திட்டம், ஆண் குழந்தைகளுக்கான தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி அடுக்கிட்டு போகலாம். ரெண்டாவது, இந்த மக்களோட தொடர்ச்சியாக பயணம் செய்திருக்கின்ற பெண் என்பதால் இப்போ அவங்க எனக்கு பிடிச்ச விஷயங்களை தெரிஞ்சு வச்சுட்டு நமக்கு செண்பகப்பூ ஒரு 3 பூவை கொண்டு வந்து கொடுக்கறது, கண்ணாடி வளையல் கொடுக்கறது, ஒரு பொட்டுன்னு கீழே விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய நான் எப்பவும் வைக்கிற பொட்டை கொண்டு வந்து அடுத்த 2-3வது பாயிண்டில் வந்து ஒரு அம்மா கொடுத்துட்டு போவாங்க.
ம் ம் ம்.
இது மாதிரியான விஷயங்கள் ரொம்ப மனசுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் அவர்கள் எப்படி அமோகமாக ஒரு நமக்கு ஆதரவான திமுக ஆதரவு நிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் காட்டுகின்றது.
Chennai ன்னு பொதுவாக எடுத்துக்கிட்டாலே திமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு படைப்பாளியா இருக்கிறீங்க, ஒரு பேராசிரியை நீங்க, அது மட்டும் இல்லாமல் மக்களோட கனெக்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர்.
அதிகாரம் மீண்டும் எனக்கு தேவை அப்படின்னா எதற்காக உங்களுக்கு மீண்டும் மக்கள் வாக்களிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போது அதிகாரம் அப்படிங்கிற சொல்லுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி படைப்பாளிகள், பேராசிரியர் இவங்கெல்லாம் வந்து எதற்காக அதிகாரம்ங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
ம்.
நீங்கள் டிசிஷன் மேக்கிங் இடத்துல மக்களுக்கு தேவையான சட்டங்கள் இயற்றுகின்ற இடத்துல, கலைஞர் ஒரு இடத்துல ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பார், எங்கோ ஒரு இடத்துல திருவாரூரில் எந்த விதமான பின்புலத்திலும் இல்லாமல் ஒரு இசை குடும்பத்தில், ஒரு மிக சாதாரணமான ஒடுக்கப்பட்ட விவசாய குடும்பத்திலே பிறந்த நான் இன்றைக்கு மிட்டா மிராசுதார்கள் எல்லாம் கைகட்டி அடிபணிகின்ற சட்டங்களை இயற்றுகின்ற இடத்தில் இருக்கின்றேன் என்றால் அது குறித்து நான் ஆணவத்தோடு சொல்லவில்லை, பெருமையோடு சொல்லவில்லை. அந்த சட்டங்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, ஏழை எளியவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக அத்தகைய சட்டங்களை இயற்றுகின்ற இடத்தில் இருக்கிறேன் என்பதற்காகத்தான் பெருமையோடு சொல்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ மறுபடியும் ஏன் வேணும்னு நம்ம இந்த தொகுதிக்காகனா, நான் 19 எம்பியாக வந்தப்போ உடனடியாக கொரோனா, இங்கேயும் அதிமுக அரசாங்கம் 2 வருடங்கள்.
ம்.
ஸோ நினைத்த பல விஷயங்களை செய்ய முடியவில்லை.
ம்ஹும்.
ஒன்றிய அரசாங்கமும் பாஜக அரசாங்கம் வைத்த பல கோரிக்கைகள் கிட்டத்தட்ட 100% கோரிக்கையிலும் இன்னமும் கிடப்பிலே தான் இருக்கின்றன. ஒன்றிய அரசிடம் பல முறை பேசிய விஷயங்கள், அதாவது நம்ம Chennai மெட்ரோ ரயில் செகண்ட் ஃபேஸை நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம், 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 ம்.
எப்போ ஆரம்பிக்கப்பட்ட திட்டம், 64,000 கோடி ரூபாய் தருகிறோம் என்று உறுதியளித்து ஆரம்பித்த திட்டம் வந்து இன்னமும் அப்படியே ஆமை வேகத்தில் இருக்கிறது. இப்போ 38,000 நம்முடைய மாநில அரசாங்கம் ஒதுக்கி பணிகளை முடுக்கி விட்டிருக்கின்றது. அந்த சின்ன ஒரு ஸ்ட்ரெச் இருக்குது, Velachery to Saint Thomas Mount, அது இவ்வளோ, அது எத்தனை தடவை பேசியா, ரொம்ப வருஷமாக இருக்குது, பேசியாச்சு, கடிதம் கொடுத்தாச்சு, கோரிக்கைகள் வைத்தாகிவிட்டது.
ஆமா, ரொம்ப வருஷமா அப்படியே தான் இருக்கு.
இப்போ நம்முடைய மாண்புமிகு பிரதமர் வந்து இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களும் என்னுடைய உடம்பிலே இருக்கின்ற அங்கங்கள் போல, காலில் முள்ளு தைச்சா எப்படி கண்ணில் தண்ணி வருமோ அது மாதிரி எந்த மாநிலத்தில் எந்த குறை என்றாலும் நான் உடனடியாக அதை தீர்த்து வைப்பேன்.
ம்.
இப்போ அந்த மாநிலத்தில் எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலத்தை சார்ந்த எம்பிக்கள்னு அவங்க வைக்கிற கோரிக்கைகள் நிறைவேற்றணுமா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழலில் பல நிறைவேற்றப்படாமல் ரொம்ப மிக மிக முக்கியமான இந்த ரெண்டை நான் சொல்லியிருக்கேன்.
ம், ம்.
மூன்றாவதாக டோல் பிளாசாஸ் வந்து 10 வருடங்களுக்கு காலாவதியான டோல்கேட்ஸ் வந்து அகற்றப்பட வேண்டும், அதிக அளவில் வாங்கப்படுகின்ற அந்த கட்டணங்கள் குறைக்கப்பட வேண்டும்னு வலியுறுத்தியிருக்கோம். கடிதங்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் கொடுத்துருக்குறோம். வந்து இதெல்லாம் வந்து நிறைவேறவே இல்லை. அப்போ இப்படி நிறைவேறாத பல விஷயங்கள் இருக்கும் பொழுது நம்ம கொடுத்த வாக்குறுதிகளில் நிச்சயமாக களத்துக்கு போகும்போது அவங்களுக்கு நிலைமை தெரியுது இல்லைங்களா, எதற்காக இந்த விஷயங்கள் நிறைவேறவில்லைன்னு அவங்களுக்கு நல்லா தெரியுது.
செட்பேக்கா இல்லைன்னு கேட்குறேன் உங்களுக்கு களத்துக்கு போகும்போது. ம்.
2 வருட அதிமுக ஆட்சியில் நிறைவேற்ற முடியாத திட்டங்களை நாங்கள் இப்போ 3 வருடத்துக்கு வந்து பதவிக்கு வந்து நிறைவேற்றிருக்கோம். அதில் மிக முக்கியமானது பள்ளிக்கரணை சதுப்பு நில மேம்பாடு ஒன்று.
ம், ம், ம்.
அதே மாதிரி வந்து நான் வந்து விமென்ஸ் ஹாஸ்டல் கொண்டு வருவேன். நம்மளுடைய மொஃபசில் சைட்லேருந்து ரூரல் பக்கத்துலேருந்து இங்கே இன்டர்வியூஸ் இதுக்கெல்லாம் வர்ற பெண்களுக்கான குறைந்த கட்டண தங்கும் விடுதி. அதை அப்போ ஒன்றுமே பண்ண முடியலை. வந்து நம்ம முதலமைச்சர்கிட்ட சொன்ன உடனே தோழி விடுதின்னு கொண்டு வந்திருக்காரு.
தோழி ஆரம்பிச்சாரு.
இது மாதிரி இந்த 3 வருஷத்துல தான் செய்ய முடிஞ்சிருக்கு எங்களால் பல விஷயங்களை. ஆனால் ஒன்றிய அரசிடம் வற்புறுத்தி கோரிக்கை வைத்து எத்தனை விஷயங்கள் கொடுத்தும் நடக்காமல் இருக்குது. அவையெல்லாம் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும். அதை செய்வதற்குரிய வாய்ப்பை எனக்கு மீண்டும் தாருங்கள் என்று தான் மக்களிடம் செல்கின்றோம்.
நீங்க சொல்றதை வந்து புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் நீங்க சொல்லும்போது அது ஒரு சந்தேகமா ஒரு கேள்வி வருது. ஒருவேளை நீங்க பாஜக கூட கொஞ்சம் இணக்கமா போயிருந்தீங்க அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரியான திட்டங்களை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்திருக்க முடியாதா? நீங்க பாஜகவோட கொஞ்சம் இணக்கமா நல்ல நட்போட பழகுனீங்கன்னா அவங்களால முடியும் தானே?
நட்பை எந்த அடிப்படையில் வைத்துக் கொள்ள முடியும்? தமிழர்களுடைய உரிமைகளை அடகு வைத்து நட்பை பெற முடியாது இல்லைங்களா?
இல்லை, இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்றாரு, தமிழ் மொழி திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் திறக்க, நாடு முழுக்க திறக்கப்படும், இந்தியாவினுடைய கௌரவமான மொழி தமிழானது, அதற்கான வளர்ச்சிக்கான எல்லா விஷயங்களையும் பண்ண போறோன்றாரு. நீங்களும் தமிழ்னு பேசுறவர் தான், ஒற்றுமை இல்லையாங்க?
சொல்லுவதற்கு நேர்மாறான விஷயங்களை செய்து கொண்டு மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் இப்பன்னு இல்லை, இது தேர்தலுக்காக அறிவிச்சிருக்கிறது. தேர்தலுக்கு முன்னாலே கூட போன தடவை இங்கே வந்திருந்தப்ப கூட தமிழை படிக்கவில்லை என்று நான் வருந்துகின்றேன், தமிழை படிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்லுகின்றதற்கு நேர்மாறான விஷயங்களை செய்கின்றார்.
உலகம் முழுக்க தமிழை போய் சொல்றாரு, திருக்குறளை படிக்கிறாரு,
அதுதான் சொல்றேன். அதெல்லாம் சொல்லிட்டு நேர்மாறா அப்படின்னா தமிழுக்கு எவ்வளவுங்க வளர்ச்சி பணிக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க? சமஸ்கிருதத்துக்கு 800 கோடிக்கு மேல் 850 ரூபாய் கோடி ஒதுக்கிவிட்டு தமிழுடைய வளர்ச்சிக்கு என்ன ஒதுக்கி இருக்கிறாங்க? ஒன்று. ரெண்டாவது, கியூட் முதலான தேர்வுகளை தமிழிலே நடத்த வேண்டும்னு நான் பேசியிருக்கிறேன், கோரிக்கை வைத்திருக்கிறேன். அதற்கான எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை. அதாவது நம்முடைய இந்த ரயில்வே தேர்வுகள் உள்ளிட்ட ரயில்வே யூபிஎஸ்சி உட்பட கேட்கிறோம் நம்ம.
யூபிஎஸ்சி உட்பட கேட்டுட்டு இருக்கீங்க.
எந்த சட்டப்பூர்வமாக தமிழுக்கு, தமிழனுக்கு, தமிழ்நாட்டிற்கு எந்த விதமான உதவியும் செய்யாமல், மிக குறிப்பாக இவர் பேசுகிறாரே தமிழை பேசுகின்ற தமிழர்கள் தமிழச்சிகள் தானே தாய்மொழியாக, அவங்கெல்லாம் வெள்ளத்தில் தத்தளித்தப்ப அதற்காக நிவாரண நிதி வேண்டும்னு கேட்குறப்ப இப்போ வரைக்கும் ஒரு அம்மஞ்சல்லி நையா பைசா கூட தரலையே. பேசுவதை நீங்கள் முதலில் சட்டத்தில் கொண்டு வந்து காண்பிக்க வேண்டும். தமிழக மக்கள் புத்திசாலிகள், பகுத்தறிவுவாதிகள். இது மாதிரியான சும்மா தேர்தலுக்காக பேசுகிற விஷயம், வெளியே படைக்கான ஒரு பம்மாத்து காட்டுகின்ற வேலைக்கெல்லாம் மயங்கவே மாட்டாங்க. திருவள்ளுவரை இப்பொழுது புதிதாக எங்களுக்கு கொண்டாடுவது மகிழ்ச்சி. உலகின் மிகப்பெரிய ஆசானாக திருவள்ளுவரையும் தொல்காப்பியரையும் 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக கொண்டிருந்த பெருமைக்கு உரியவர்கள் நாங்கள். வாழ்வியல் இலக்கணத்தை சொன்ன ஆசான் தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இவர் மட்டுமல்ல, இப்போ காந்திஜி வந்து திருக்குறளை கற்காதற்காக தமிழராக பிறக்கவில்லையேன்னு வருத்தப்பட்டிருக்கிறாரு.
வருத்தப்பட்டாரு.
அவருக்கும் டால்ஸ்டாய்க்கும் இருக்கிற உறவு நல்லா தெரியும். டால்ஸ்டாய்க்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, உங்கள் கதையில் இப்போ படைப்பில் நீங்கள் கையாளுகின்ற இந்த கருக்கள்லாம் எங்கேருந்து நீங்கள் எடுக்கிறீங்க, இவ்வளவு அருமையாக எழுதுறீங்களேன்னு. அதுக்கு டால்ஸ்டாய் பதில் கடிதம் எழுதுறாரு, உங்கள் இந்தியாவிலே இருக்கின்ற தமிழ் மொழியிலே உலகின் தலை சிறந்த இலக்கியமாக வெளிவந்திருக்கின்ற திருவள்ளுவரின் திருக்குறளிலே இருந்துதான் என்னுடைய படைப்புகளுக்கான அத்தனை பொருட்களையும் எடுக்கிறேன். அது காலம் காலமாக இருக்கிறது. நம்ம பிரதமர் ஒரு புதுசாக தமிழர்களை ஏமாற்றுவதற்காக இப்பொழுது இந்த ஒரு வித்தையை கையில் எடுத்திருக்கின்றார்.
ஏமாற்றுவதற்காகவாவது திருக்குறள் கையில் எடுத்திருக்கிறாரே அப்படின்னு விமர்சனம் பண்றாங்களே, அதற்காகவாவது திருக்குறள் எடுத்து பேசுறாரு இல்லைங்க.
ஏங்க ஏமாற்றுவதற்காக அப்படி பார்த்தா எல்லாம் வெறும் வாக்குறுதிகளை அள்ளி வீசி விட்டு ஏமாற்றிட்டே போறதுக்கு என்ன தமிழன் என்ன? எல்லாரும் ஏமாற்றுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறதுக்கு தமிழன் முட்டாள்கள் இல்லையா? கையில என்ன காமிங்க, நீங்க கையில வந்து கான்கிரீட்டா என்ன எங்களுக்காக செஞ்சிருக்கிறீங்க தமிழர்களுக்காக? மிக குறிப்பாக தமிழர்களுடைய உரிமைகளுக்கு, நலனுக்கு எந்தவித நிதி உரிமை பறிக்கப்பட்டு விட்டது, மொழி உரிமை பறிக்கப்பட்டு விட்டது, கல்வி உரிமை பறிக்கப்பட்டு விட்டது. இத்தனையும் பறித்து விட்டு அவர்களோடு நாம் எப்படி நட்பாக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட நட்பு என்பது கொள்கை ரீதியாக நமக்கு சரி வந்தால்தான் நட்பு. நம்ம கலைஞர் வந்து நம்முடைய அந்த கூட்டணியில இருந்தப்பே மினிமம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சு தானே கூட்டணியில இருந்தார். அதனால இது அனைத்துமே இப்போ இருக்கிற சூழல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு, குறிப்பாக தமிழக மக்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனால அது குறித்து பெருசா நம்ம வந்து அவர் செய்வார் அப்படிலாம் வந்து நம்பிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா ஒரு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்தியா முழுக்க பாஜகவுக்கு எதிர்ப்பான அலை அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா பொறுமிக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்குது. இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு அப்படிங்கிறது அந்தந்த இடத்துல பாக்கெட்ஸ் பாக்கெட்ஸா கொஞ்சம் கூடுதுன்னு சொல்றாங்க. நாளைக்கு ஒரு வேளை கிடைக்கிற 400ன்னு சொல்றாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை, கொஞ்சம் கம்மியா தான் கிடைக்கும் அப்படின்னா கூட ஒரு பக்கம் மாநிலத்தின் நலன் தேவை, நம்ம வந்து வேற வழி இல்லாம சில இடங்கள்ல கூட்டணிக்கோ அல்லது மற்ற விஷயங்களுக்கோ போக திமுக முயலுமான்னு கேட்கிறேன்.
இல்லை, நிச்சயமா அது வந்து எங்களுடைய தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. எங்களுடைய அறிக்கையில் இருக்கு பாருங்க. எங்களுடைய அறிக்கையில சொல்லப்படுகின்ற அனைத்தும் நீங்க பாஜக அறிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர்மாறாக தான் இருக்கும். அப்புறம் எப்படி நீங்க வந்து கூட்டணி?
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இங்க இருக்கு, இங்க
ஆமா, அதற்கு எதிரான கருத்தை நாங்கள் முன்வைத்திருக்கோம். ஒரு காலம் வந்து அது வந்து ஒத்து போகவே முடியாத விஷயங்கள்.
நிச்சயமா வாய்ப்பு இல்லை.
அதனால அதற்கான வாய்ப்பு இல்லை.
தமிழ்நாட்டுல 2019 களம் இப்ப இல்ல. 2019 அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தாங்க. இன்றைக்கு அதிமுக பாஜகவை விமர்சனம் செய்யக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் விலகி இருக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் நாலு முனை போட்டியா இன்னைக்கு வந்து உருவாயிருக்குது. இது உங்களுக்கு நெருக்கடியா இல்லையா?
100% நெருக்கடி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இதில் எனக்கு ஒரு சிறு மாற்று கருத்து இருக்குது. திரைமறைவில் அதிமுகவும் பாஜகவும் ஒன்றா தான் இருக்காங்க.
இல்லைன்னு மறுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
அதெல்லாம் மறுக்கிறது ஏங்க, இவ்வளவு நாளுக்கு அப்புறம் என்ன கடுமையாக எந்த இடத்துல பாஜகவை அவர் சாடி இருக்காரு, இல்லை சிஏஏ சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தது தவறுன்னு சொல்லி இருந்திருக்கிறாரு. எந்த இதை திரைமறைவில் இரண்டு பேருக்கும் கூட்டணி இருக்குது. அது வெள்ளிடை மலை போல உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஒரு சிறு குழந்தைக்கு கூட தெரியும். அதனால அந்த வாதத்துக்கே நான் வரல. வந்து நீங்க சொல்றதுக்கே வச்சுக்கிட்டீங்கனாலும் அது எங்களுக்கு சாதகம்தான்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை வசைப்பாடுகிறார், அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி வசைப்பாடுகிறார்.
ஏங்க நீ அண்ணாமலைக்கும் எடப்பாடி அண்ணாமலை அவர்கள் நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவர். ஏன் நீங்கள் பிரதமரை நாங்கள் விமர்சிக்கிறோம்ல, கடுமையாக கேட்குறோம், கேள்வி கேட்குறோம், எல்லாம் செய்கிறோம்ல, ஏன் நீங்கள் அப்படி பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் மரியாதைக்குரிய ஐயா இபிஎஸ் அவர்கள் ஏன் பிரதமரை விமர்சிக்க மாட்டேங்கிறார்? ஏன் பாஜகவினுடைய கொள்கைகளை விமர்சிக்க மாட்டேங்கின்றார்? அது மிக முக்கியம் இல்லையா? வந்து இது நாடாளுமன்றத்துக்கு நடக்கின்ற தேர்தல், பேன் இந்தியாவாக இந்தியா முழுமையிலும் இருக்கின்ற பிரச்சனைகள் குறித்து பேசுவதும், மிக கொடூரமான சட்டங்களை கொண்டு வந்திருக்கின்ற பாஜக மீதான விமர்சனம் வைப்பதும் உண்மையிலேயே அவர் எதிரான அணியிலே இருந்தால் அவர் செய்ய வேண்டிய விஷயம். ஆகையால் தான் சொல்கிறேன், அவர் அப்படி இதுவரையிலும் ஒன்று கூட சொல்லவில்லை என்பதால் இருவருக்கும் திரைமறைவிலான கூட்டணி இருக்கின்றது.
இது நீங்க சொல்றதை புரிஞ்சுக்க முடியுது. அதிமுக சார்பா அல்லது உங்கள் மீது விமர்சனம் வைக்கக்கூடிய தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ப்ரோ மைனாரிட்டியா திமுக இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இடத்துல கூட நீங்க ஒரு சிறுபான்மைய இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு சீட்டு கொடுக்கல, இந்த 40 பாராளுமன்ற வேட்பாளர்கள்ல IUML கூட்டணிக்கு தான் கொடுத்துருக்கிறீங்க. ஆனா அதிமுக 2 கிறிஸ்தவ வேட்பாளர்கள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி மேடம் புரிஞ்சுக்கிறது?
எந்த முகத்தை வைத்துக்கொண்டு சொல்றாங்க? CAA, NRC போன்ற மிக கொடூரமான சட்டங்களை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் 12 ஓட்டுக்கள். அந்த 12 ஓட்டுக்கள் CAAக்கு NRCக்கு ஆதரவாக விழுந்த ஓட்டுக்கள் யாருடைய ஓட்டுக்கள்?
அதிமுக, பாமக.
பாமக. 11 பேர் அதில் அதிமுக. தேர்தலின் பொழுது கூட்டணி அது அந்த மாதிரியான சில சிக்கல்களில் நம்ம வந்து போட முடியாமல் போயிருந்திருக்கலாமே ஒழிய, சிறுபான்மையினர் வந்து ஒரு பொழுதும் வந்து இதை வந்து ஒரு விகல்பமாகவோ அல்லது நமக்கு எதிரானதாக எடுத்துக்கவே மாட்டாங்க. அதே சமயத்தில் இவ்வளவு கொடூரமான சட்டங்களை கொண்டு வந்து சிறுபான்மையினருடைய மிக குறிப்பாக இஸ்லாமியர்கள் மக்கள் மனத்தில் அச்சத்தை உருவாக்கி இருக்கின்ற அதிமுகவினரை அவர்கள் மறக்கவே மாட்டார்கள். அவர்கள் வந்திச்சிருக்கின்ற அந்த துரோகத்தை மறக்கவே மாட்டார்கள், மன்னிக்க மாட்டார்கள்.
இன்னைக்கு எதிர்க்கிறேங்கிறார் எடப்பாடி. இன்னைக்கு நான் செய்ய எதிர்க்கிறேங்க.
இன்னைக்கு என்ன சிஏஏ நீங்க எதிர்த்து என்ன பிரயோஜனம்? சிஏவை எதிர்த்து என்ன பிரயோஜனம்? எல்லாம் முடிஞ்சிருச்சு, அங்க எல்லாத்தையும் நீங்க கொண்டு வந்துட்டீங்க. அப்ப அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வந்து அந்த சமயத்துல பேசியது வேறு, இந்த சமயத்துல பேசியதுன்னா அவ்வளவு மிக மிக கொடூரமான நாட்டையே பாதிக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய நிலையை கேள்விக்குறியாக்குகின்ற அந்த சட்டத்திற்கு கொடுத்து விட்டு, எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு, எல்லாம் வந்து ஒலை வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுட்டு அரிசி எல்லாம் போட்டு சாப்பாடு சமைக்கிறதுக்கும் எல்லா விதத்துலையும் உதவியாக இருந்துட்டு, இல்லை இல்லைங்க இப்போ எங்களுக்கு அது வேணாம் அப்படின்னா அது என்னங்க? எல்லாத்துக்கும் நீங்கள் தானே கூட இருந்து அவ்வளோ கொடூரமான சட்டங்களை சமைப்பதற்கு உறுதுணையாக இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க வந்து. அதனால் என்ன சொன்னாலும் இவங்க நம்பிடுவாங்க அப்படிங்கிற நிலமையில கிடையாது. கொஞ்சம் மக்கள் வந்து புத்திசாலிகள்னு அவங்களெல்லாம் நினச்சி பார்க்க சொல்லுங்க.
இல்ல, நீங்க திமுக வந்து திமுகவுடைய ஐடியாலஜியா இணைஞ்சிருக்கிறவங்க எல்லாருமே சிஏஏ, என்ஆர்சி, இந்துத்துவ எதிர்ப்புல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க. இப்ப சமீபத்துல நியாயப்பத்திரம் வெளியிட்டிருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதிகள்ல சிஏஏ அமல்படுத்தப்படாது, என்ஆர்சி அமல்படுத்தப்படாதுன்ற ஒரு பேச்சு இல்லை. அப்ப இதை திமுக கழகம் எப்படி பார்க்கிறதுங்கிற ஒரு கேள்வி எழுதல. அதை பத்தி அவங்க எதுவும் பேசல.
இல்லைங்க, பேசலை அப்படிங்கிறதுக்காக இப்போ இதுக்கு முன்னால் அவங்க ஆதரவாக பேசிய விஷயங்கள், இதுக்கு முன்னால் எதிர்த்த விஷயங்கள்லாம் இல்லாமல் போயிடாது இல்லையா? எல்லா சமயங்கள்லையும் நாடாளுமன்றத்தில் எதிர்த்திருக்காங்க, எல்லா சமயத்திலையும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறாங்க. இதுல இல்லைங்கிறதுக்காக ஏற்கனவே பேசிய விஷயங்கள் இல்லாமல் போயிடாது. இப்போ எல்லாமே பேசியது அத்தனையும் பதிவில் இருக்கின்றது, மக்கள் பார்த்திருக்கிறார்கள். இப்போ எங்களோட தேர்தல் எலெக்ஷன் அறிக்கையில இருக்கு, கண்டிப்பாக அது இருக்காதுன்னு எங்களோட மேனிஃபெஸ்டோல இருக்கு.
உங்க மேனிஃபெஸ்டோல இருக்கு. எஸ்,
அது நிச்சயமாக நாங்கள் வற்புறுத்துவோம். அந்த எங்களுடைய கூட்டணி வரப்ப நிச்சயமாக வற்புறுத்துவோம். காங்கிரசிற்கும் அந்த நிலைப்பாடு தான். எங்களோடு இணைந்து பேசியவர்கள், இணைந்து குரல் கொடுத்தவர்கள் தானே. பாராளுமன்றத்திலும் சரி, எல்லா இடங்களிலும் அதற்கு முற்றிலும் எதிரான நிலையில் இருப்பவர்கள் தான் அவர்கள் என்றைக்கும்.
இப்பயும் வந்து திமுக கிட்ட தமிழக மக்களுக்கு கூடிய ஒரு கோரிக்கையாக என்ன இருக்குன்னா, எப்போ நீட் வந்து விலக்கை வந்து பெற்று தருவார்கள் அப்படிங்கிற 2019 இருந்து எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருந்துச்சு. அதற்கான சில முன்னெடுப்புகளையும் நீங்க வந்து சட்ட ரீதியா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறத பார்க்க முடிகிறது. எப்போ நீட் விலக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கான பதில் கிடைக்குமா?
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் அடுத்து நடக்கின்ற முதல் விஷயம் நீட் விலக்கு தான். ஏனென்றால் நீட்டுக்கு யார் கையெழுத்து போட்டாங்கங்கிறதும் அதுவும் இந்த மரியாதைக்குரிய மேனாள் முதல்வர் ஐயா இபிஎஸ் அவர்கள் தான். மேடம் ஜெயலலிதா இருந்தப்பவே நீட் அவங்க கொண்டு வர்றதை விடலை, எதிர்த்தாங்க, 100% எதிர்த்தார்கள்.
She opposed
ஆமாம், அப்போ இவர்கள் தான் அந்த துரோகத்தையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா அது மாநில விருப்பங்களுக்கு உட்பட்டதாகத்தான் இருக்குன்னு சொல்லி தான் அதில் இருக்கு.
உட்பட்டதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீட்டு நிராகரிக்கல, அவங்க மாநிலங்களுடைய உரிமைக்கு விட்டுறோம்னு சொல்றாங்க.
அதனால அதுவே பெரிய விஷயம் தானே உங்களுக்கு. காங்கிரஸ் முதல்ல வச்ச விஷயமும் அதுதானே, வந்து விருப்பப்பட்ட மாநிலங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். தமிழ்நாடு முற்றிலுமாக நிராகரிக்கிறது. அதனால ஒருபொழுதும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ சட்ட ரீதியாக சொல்லியிருக்கிறோம் பலமுறை. எங்களுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் வந்து கோடி கையெழுத்துக்கள் பெற்று கொண்டு போய் மாண்புமிகு மேதகு ஜனாதிபதி அவரிடமே கொடுத்திருக்கிறாரு. இந்த நீட்டுக்காக நாம் விலை கொடுத்த அந்த உயிர்களுக்கான பதில், அந்த உயிர்களுக்கான மதிப்பு மற்ற கட்சிகளை விட, மற்றவர்களை விட திமுகவிற்கு மிக நன்றாக தெரியும்.
ஓகே,
அந்த பெற்றோர்களுடைய வலி, அந்த அந்த உயிர்களுடைய மதிப்பு. என்றால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் விலக்கு பெறப்படும்.
தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குது, தமிழ்நாட்டில் பாஜக இவ்வளோ பெர்சன்டேஜ் ஓட்ஸ் இருக்குது, தமிழ்நாட்டின் களம் என்பது திமுக வர்சஸ் பாஜக தான் அப்படின்னு சொல்றாரு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். உங்களுடைய மதிப்பீடு என்ன?
அது ஒரு பொழுதும் கவைக்கு உதவாத பேச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு கட்சி தலைவராக அவருக்கு அந்த மாதிரியாக அவருடைய எதிர்பார்ப்புகளை சொல்வதற்கான அத்தனை உரிமை இருக்கிறது. அந்த வகையில் அவர் சொல்லலாம்.
உங்க சித்தாந்த எதிரி நான் தான், திமுக எதிரி நான் தான் அப்படிங்கிறார் அவர்.
சித்தாந்த ரீதியாக இப்ப திராவிட கட்சிகள் எல்லாமே ஒரே வகையில நாங்கெல்லாம் வந்தவங்க தான். ஆனா இவங்க கம்ப்ளீட்டா அதிமுக இன்னைக்கு பாஜகவினுடைய அடிவருடிகளாக அத்தனை உரிமைகளையும் அங்கே கொண்டு வந்து அடகு வைத்தவர்களாக மாறிவிட்டதற்கான விலை இப்பொழுது திரு அன்பிற்குரிய தம்பி அண்ணாமலை அவர்களுடைய பேச்சை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவு காலமாக
அந்த பேச்சுக்கு காரணமே அதிமுகவினுடைய நிலைப்பாடுகள் தான்.
நிலை அவசியம் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினராக மிக முக்கியமான தொகுதிக்கான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்திருக்கின்றேன். 80% வருகை பதிவேடு வைத்திருக்கின்றேன். முக்கியமாக தனிநபர் மசோதா தமிழ்நாட்டிலே அதிகமாக 8 தனிநபர் மசோதா, ஒரு மசோதாவை தயாரிக்க 30 நாட்கள் ஆகும், கொண்டு வந்திருக்கின்றேன்.
கொண்டு வந்திருக்கீங்க. எஸ்,
அகில இந்திய பிரச்சனைகள் குறித்தும் பேசியிருக்கின்றேன்.
பேசியிருக்கீங்க.
என்னுடைய தொகுதியினுடைய மக்களோடு தொடர்ந்து பயணித்திருக்கின்றேன், களத்தில் அவர்களோடு இருந்திருக்கின்றேன். இத்தனை சாதகமான விஷயங்கள் என்னுடைய செயல்பாடுகளிலே இருப்பதோடு எங்களுக்கு யானை பலமாக திராவிட மாடல் ஆட்சியும் துணை புரிகின்றது. ஆகையினால நம்ம சென்ற முறை பெற்றதை விட எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தை அதிகரிக்க வேண்டும்ங்கிறத நோக்கி தான் பயணம் இருக்கிறது.
ஸோ அந்த கான்ஃபிடன்ஸோட தான் பயணிக்கிறீங்க.
அதை நோக்கி பயணிக்கின்றோம்.
எஸ்,
With all
okay.
humbleness அதை நோக்கி பயணிக்கின்றோம். இடையில வந்து ஒண்ணுமே இல்லாத விஷயங்களை திரிச்சு கூறுற இதுக்கெல்லாம் கவனத்தை எல்லாம் சொல்லிட்டு, அதாவது மார்ஷ்லேண்டு இதெல்லாம் பற்றி வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. சதுப்பு நிலம் குறித்து முதல் முதலாக ஒரு கூடுதல் கவனத்தோடு நான் அறிந்து கொண்டது பூவுலகின் நண்பர்கள் என்கின்ற இயக்கத்தின், அது தோற்றுவிக்கப்பட்டது 1985. 85 பூவுலகின் நண்பர்களை தோற்றுவித்த ஷெகுவாரா என்கின்ற நண்பரோடு நான் இணைந்திருந்தேன்.
ம் ம் ம்.
சதுப்பு நிலங்கள் குறித்து மிக பெரிதான விஷயங்களை பேசுவது, காடுகள் குறித்து வந்தனா சிவா அவர்களுடைய புத்தகங்களை கொண்டு வருவதுதான் அந்த அந்த பூவுலகின் நண்பர்களுடைய மிக முக்கியமான நோக்கம்.
ஆமாம்,
அப்படி தொடர்ச்சியாக பயணித்து வருகின்ற நான் பேராசிரியராக இருக்கிறேன். இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அதனால் நான் இப்போ அதை பெருசாக எடுத்துட்டு அதில் கவனம் சிதற விடுறதோ இல்லை அதுக்கு பதில் சொல்கிறதோ அவசியம் இல்லை என்று நான் வெறும் பதில் சொல்வதே அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன்.
டைவர்ட் ஆக விரும்பல நீங்க.
இந்த இலக்கை நோக்கித்தான் எங்களுடைய பயணங்கள் இருக்கின்றன.
நிச்சயமா உங்களுடைய எண்ணம் இடற வாழ்த்துக்கள். உடல்நலத்தை பார்த்துங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி மகளே. மீண்டும் ஒரு சிறப்பு நேர்காணல் பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.